வணக்கம், நான் உங்கள் Sabari tourism வருகிற திருவண்ணாமலை மாவட்டம் என்பாகும். ரப்பர் மண்டன் செடின்னு சொல்லுவாங்க, பால் செடி சொல்லுவாங்க. பூ பாருங்கள், எழுச்சியாக இருப்பாருங்க, எழுச்சியாக இருப்பாருங்க பூ. சின்ன வயசு இந்த பூ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் ஃப்ளவர். எழுச்சியாக இருப்பாருங்க. ஊதா கலர் பூ, பால் ரோஸ் ஒயிட்டும் கலந்த மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்கள், இதை பற்றி சீம கழுவு கருவேல மரம் இருக்குது.
ஒரே ஒரு டைம் தான் ஜோதிக்கு ஃபோன் பண்ண கொஞ்சம் கேளு, ஜோதி கேளு.
யாராவது இந்த வீடியோ பிடிச்சதோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen five.